Thank you so much brother. உங்களோட கமெண்ட் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. மனசு நிம்மதியாக இருக்கு லேசா. ஓகே ஓகே பிரியா, சாப்பிட்டு வா பிரியா. ரமேஷ் ஹாய். வணக்கம் மிதில், எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். தூத்துக்குடி மக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? குட்டி ஸ்மைல் அஃபிஷியல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ராம், சாப்பிட்டே ராம், எப்படி இருக்க? எங்க பால் பால் தானே, பாலாவா உங்க பேர்? பால்னு போட்டிருக்கீங்க. நான் சாப்பிட்டேன் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? Thank you so மச்ங்க வீடியோக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு. என்ன சாப்பிட்ட ராம்? ஒர்க்குக்கு போயிட்டு வந்துட்டியா? ஒர்க் எப்படி போகுது? நல்லா இருக்கேன் துரை, நீங்க எப்படி இருக்கீங்க? வணக்கம் கார்த்திகேயன் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. அப்படிங்களா பிரபு, போய் எடுங்கப்பா. யாருப்பா வேணானது உங்களை எடுக்கிறதுக்கு? யாராவது தடுத்தாங்களா என்ன? போங்க. Thanks Ram. தொடப்ப கட்டைங்க. Thank you so மச்ங்க. 5 KG painters தானே? Thank you so much brother. Try பண்ணுறேன் ரமேஷ் பிரதர். புரியல. யங்கா? என்னப்பா பேர் ஒழுங்கா வச்சுட்டு வந்தாதான்ப்பா பேரை படிக்க முடியும். ஹாய் சபிதா அருண், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் விஜய். ஹாய் அக்கா லிங்கேஷ், ஹலோ welcome. சாப்பிட்டீங்களா? Thank you so much brother, like போட்டதுக்கு அப்பாஸ் பிரதர். ஹாய் ரவி.
Thank you 5 cage painter brother. Ram எங்கக்கா ரெகுலர் ஃபாலோ தெரியல ராம். நான் ஜஸ்ட் now இப்பதான் வந்தேன். ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது நான் வந்து. வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஐயனார் பிரதர் ஹாய், வணக்கம். என்ன சாப்பிட்ட ராம்? ஒர்க்கு ப்ராப்ளம் சரியாச்சா ராம் உனக்கு? அப்படிங்களா Kuppusamy brother welcome. Thank you so மச்ங்க. 5K 5 gauge Pavithra. என்ன கேட்டீங்க பாலா சுமதி, சொல்லுங்க. அச்சச்சோ, ப்ரே பண்ணிக்கிறேன் ராம், கவலைப்படாத. ஹாய் குமரேசன், வணக்கம். சந்தோஷ், பாலமுருகன் ஹாய். பிரான்ஸ் ஹாய்ப்பா. சாப்பிட்டேன் குமரேசன், நீங்க சாப்பிட்டீங்களா? Hi madam Hari hi. Vivek hello. ஆமாங்க குட்டி, நம்ம வீட்டில் குட்டீஸ் இருக்காங்க. Hi smart. Hair க்ரோத்துக்காப்பா சொல்லுவேன். ஆனால் அது ஒர்க் ஆகுதா ஆகலையான்றதா எனக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக ஒரே ஒரு டிப் மட்டும் சின்னதாக சொல்லிடுறேன். நல்லா எண்ணெய் வச்சுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சாலே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நமக்கு சரியான தூக்கமும் இல்லை, யார் தலையிலும் நிறைய எண்ணெய் வைக்கிறதும் இல்லை. இது ரெண்டு மட்டும் மாற்றினா கொஞ்சம் செட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க.